Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டி நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய சரவணா ஸ்டோர் பாத்திர கடையில் இன்றைக்கி வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க. இந்த ஆஃபர் வந்து கொஞ்ச நாளாகவே போயிட்டுருக்குது. இந்த ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா எந்த பொருள் எடுத்தாலும் நூறுரூபா அந்த மாதிரி போட்டிருக்காங்க. அதில் வந்து செப்பரேட்டாக வச்சுருக்காங்க, திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் வச்சுருக்காங்க. அதில் என்னென்ன திங்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதில் வந்து அலுமினிய பாத்திரம் நிறைய வச்சுருக்காங்க. அதில் சைஸ் வந்து டிஃபர் ஆகுது. அப்புறம் வந்து சாப்பிங் போர்டு வச்சுருக்காங்க. அது பிளாஸ்டிக்லேயும் வச்சுருக்காங்க, நம்ம வுட்லேயும் வச்சுருக்காங்க. இதெல்லாம் மேஷர். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மாவெல்லாம் ஜலிக்கக்கூடிய அந்த அரிப்பு வச்சுருக்குறாங்க. கத்திலே இவங்க வெரைட்டி வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா சோப்பு ப்ளஸ் வந்து சர்ஃபோட சேர்த்து ஹண்ட்ரட் ருபீஸ் ஒரு சோப்பு கொடுக்குறாங்க. இந்த ஆஃபர் வந்து எத்தனை நாளைக்கு இருக்கும் அப்படின்னு தெரியலை. கத்தி பாருங்கள், கத்திலே வந்து நான் மூணு நாலு வெரைட்டி நான் இங்கே பார்த்தேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய பெரிய சைஸ் கத்தியெல்லாம் இங்கே இருந்துச்சு. சின்ன சைஸ் கத்தியும் இருந்துச்சு. கத்தி ப்ளஸ் வந்து நம்ம லைட்டரும் சேர்ந்தும் ஒரு இதில் இருந்தது பார்த்தேன். அது மேலே பார்த்தீங்கன்னா அருவாமனை எல்லாம் வச்சுருக்காங்க. இந்த ஆஃபரில் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸஸும் வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா சின்ன வந்து குழந்தைங்களோட இன்னர் வேர் வச்சுருக்காங்க. அது வந்து ஒரு செட்டு வச்சு அந்த செட்டு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டிருக்காங்க. இது சோப்பு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து பெரிய பெரிய கத்தி, அப்புறம் வந்து ஆயில் ஊற்றக்கூடிய அந்த கேனு, இதெல்லாமே இது ரெண்டும் சேர்த்து சின்னதும் பெருசும் சேர்த்து வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். இது வந்து பிளாஸ்டிக்கில் தான் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேஷன், தட்டு எல்லாமே வச்சுருக்காங்க. ஸ்டீல்லையும் வச்சுருக்காங்க, அலுமினியத்துலேயும் வச்சுருக்காங்க. நான் இந்த வீடியோ வந்து மண்டே தான் ஷூட் பண்ணுறேன். மண்டேலே பார்த்தீங்கன்னா இங்கே கூட்டம் இருக்க தான் செய்யுது. இந்த நூறுரூபா பொருள் வாங்குறதுக்கு நிறைய பேர் வராங்க. நீங்கள் இங்கே பார்க்கக்கூடிய எல்லா திங்ஸுமே பார்த்தீங்கன்னா நூறுரூபா தான். இந்த தட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குவாலிட்டி நல்லா இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டம்ளர் எல்லாமே ரொம்ப திக்காக தான் இருந்துச்சு. இதில் ஆறு டம்ளர் கொடுத்துருக்காங்க. ஆறு டம்ளர் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டிருந்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த செம்பு இது ரொம்ப வெயிட்டாக தான் இருந்துச்சு. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ். இது இது வந்து கேஸ் ட்ராலி. இது வந்து கொஞ்சம் வெயிட்டாக தான் இருந்துச்சு. இதில் வந்து ஒரு லைட்டரோட சேர்த்து கொடுக்குறாங்க. இதுவுமே ஹண்ட்ரட் ருபீஸ். இந்த செம்புலேயே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்குது. நீங்கள் கொஞ்சம் செக் பண்ணி வாங்குங்க. சில செம்பு வந்து சப்பி இருந்ததை பார்த்தேன். நீங்கள் வந்து இப்போ செக் பண்ணி கொஞ்சம் வாங்கிக்கோங்க. டம்ளர்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. க்ளோஸ் பண்ண மாதிரி டம்ளர், அந்த மாதிரி டம்ளர்லாம் அந்த சைடில் இருந்ததை பார்த்தேன். இந்த இது பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே தான் வச்சுருக்காங்க. நீங்கள் இந்த கடைக்குள்ளே உள்ளே போனீங்கன்னா ஒரு கிளாஸ் போட்டு என்ட்ரன்ஸ்லேயே தான் இந்த நூறுரூபா பொருள் எல்லாமே வச்சுருக்காங்க. ஃப்ரண்ட்ல அதுக்கு அந்த சைடில் பார்த்தீங்கன்னா இருநூறுபாய்க்கும் பொருள் வச்சுருக்காங்க. இந்த சைடில் ஃபுல்லாகவே நூறுரூபா பொருள் தான் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஃபன் பாக்ஸு, ஸ்டீல்லே இவங்க நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. ப்ளஸ் அலுமினியத்துலேயும் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காகவே இருந்துச்சு. இது நூறுரூபாய்க்கு ரொம்ப ஒர்த்துனே சொல்லலாம். ஏன்னா இது ரொம்ப குவாலிட்டி நல்லா இருக்குது. நிறைய வந்து இங்கே ஐட்டம்ஸ் வந்து குவாலிட்டியான ஐட்டம்ஸும் வச்சுருக்காங்க. இது இந்த ஸ்க்ரப்பரோட சேர்த்தே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டிருந்தாங்க.
ரொம்ப குவாலிட்டி வந்து நல்லா தான் இருக்குது, திக்காக இருக்குது பாத்திரம் எல்லாமே. நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. நிறைய திங்ஸ் போட்டிருக்காங்க. இங்கே உள்ள உள்ள பார்த்தீங்கன்னா இட்லி தட்டெல்லாம் நிறைய போட்டிருந்தாங்க. அதில் நிறைய வெரைட்டி போட்டிருந்தாங்க. நீங்கள் இப்போ உள்ள சின்ன குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி சின்ன மினி இட்லி பண்ணுற மாதிரி இட்லி தட்டு, அப்புறம் அதுலேயே பார்த்தீங்கன்னா ஹார்ட் டிசைன் அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. இந்த இந்த மூணு கரண்டியும் சேர்த்து நூறு ரூபாய்க்கு போட்டிருந்தாங்க. இதில் நிறைய பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான திங்ஸும் போட்டிருக்காங்க. இதெல்லாம் நூறு ரூபாய்க்கு ரொம்ப தாராளமாக வாங்கலாம். ஏன்னா ஒரு கரண்டியே நூறுரூபா இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு திக்கு இருந்து குவாலிட்டி இருக்குது. சிலதெல்லாம் நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. எது எது உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. இட்லி தட்டிலே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய எல்லா பொருளுமே ஆஃபரில் போட்டிருக்காங்க இந்த நூறு ரூபாய்க்கு. நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய எல்லா பொருளுமே நூறு ரூபாய்க்கு மோஸ்ட்லி போட்டிருக்காங்க இங்கே. இது பார்த்தீங்கன்னா வாரியல், அப்புறம் மாப்பு எல்லாமே போட்டிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாத்ரூம் எல்லாம் வாஷ் பண்ணக்கூடிய லிக்யூடு, ப்ரஷ், பிளாஸ்டிக்கில் பக்கெட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா பேஷன், இது எல்லாமே இங்கே இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நூறு ரூபாய்க்கு ரொம்பவே ஒர்த்து. நூறு ரூபாய்க்கு ரொம்ப ஒர்த்தான பொருளும் இங்கே நிறையவே இருக்குது. கண்டிப்பாக போய் செக் பண்ணிக்கோங்க, நல்லா தான் இருக்குது. இந்த குவாலிட்டியெல்லாம் பக்கெட்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. நிறைய பேர் இந்த பக்கெட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. பக்கெட்லேயே பார்த்தீங்கன்னா நாலஞ்சு டிசைன் வச்சுருக்காங்க. அது மாதிரி பேஷன் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எடுத்தாங்க. அந்த வெசல்ஸுமே நிறைய பேர் வந்து அதில் நல்லா இருக்குன்னு சொல்லி வாங்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் நிறைய அந்த சைடில் நிறைய கூட்டம் இருந்துச்சு. இந்த கீழே வச்சிருக்க பக்கெட் இதெல்லாமே நல்லா இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா நைட்டிஸுமே ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க. இந்த இது மூணும் சேர்த்து வந்து நூறுரூபா போட்டிருந்தாங்க. அது ரொம்பவே ஒர்த்து தான், குவாலிட்டி நல்லா இருந்தது. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு சேர்த்து நூறுரூபா. மேலே இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டி நைட்டி எல்லாம் நூறுரூபாய்க்கு இலாஸ்டிக் நைட்டி போட்டிருக்காங்க. அது நீங்கள் செக் பண்ணி வாங்குங்க, குவாலிட்டி செக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஓப்பன் பண்ணி பார்த்து நல்லா இருந்தால் வாங்கிக்கோங்க. அப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நூறுரூபா பிளாஸ்டிக் ஐட்டம் தான் இதெல்லாமே. மேலே இதுக்கு மேலே இருக்குதும் இது எல்லாமே பிளாஸ்டிக் ஐட்டம். என்னன்னு பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வச்சுருக்காங்க. பிளாஸ்டிக் தனியாக, கிளாஸ் தனியாக, அந்தந்த ரேக்கு தனித்தனியாக அடுக்கி வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா செராமிக் கண்டெய்னர் ஒன்று பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. அது எல்லாம் நிறைய பேர் வாங்கிட்டு இருந்தாங்க. நீங்கள் உப்பு, சுகர், இந்த மாதிரி புளி இதெல்லாம் போட்டு வைக்கணும்னா அந்த இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது ஹண்ட்ரட் ருபீஸ் தான் போட்டிருந்தாங்க. கொஞ்சம் சைஸும் பெரிய சைஸாக இருக்குது. அது எனக்கு ஒர்த்தபுளாக தெரிஞ்சுது. உங்களுக்கு ஒர்த்தபுளாக தெரிஞ்சுச்சுன்னா வாங்கிக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ். இது பெரிய ஒரு பேஸ்கெட் மாதிரி இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா குவாலிட்டி இது கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு. இந்த சைடு இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி உள்ள ஐட்டம்ஸ் தான் வச்சுருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் தனித்தனியாக ஏதாவது திங்ஸ் வைக்கணும்னா இதில் வாங்கிக்கலாம். பாருங்கள், பேஷன்லேயே எவ்வளோ வெரைட்டி வச்சுருக்காங்கன்னு, நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இது வெளியிலலாம் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு கிடைக்குமான்னு கேட்டால் எனக்கு தெரியலை. சைஸ் வந்து உங்களுக்கு பார்க்க இந்த வீடியோவில் சின்னதாக தெரியுது. பேஷன்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சைஸாக தான் இருக்குது. நான் கிட்ட அது எடுத்திருக்கனால அது உங்களுக்கு வந்து சின்ன சைஸாக தெரியுது. அது பெரிய சைஸ் பேஷன் தான் இருக்குது. அது ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு எனக்கு தெரியல, அது ஒர்த்துன்னு தான் நான் நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த பிளாஸ்டர் போட்டிருக்க எல்லா அந்த கண்டெய்னர் சேர்த்துமே பார்த்தீங்கன்னா hundred rupees. Bottle water bottles hundred ருபீஸ்க்கு வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சரை பெட்டி, இது பிளாஸ்டிக்கில் இருக்குது. இது ஹண்ட்ரட் ருபீஸ். அப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஐட்டம்ஸ், கிளாஸில் வந்து மூடி போட்டது மாதிரி, அதெல்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ். நீங்களும் டி நகர் போகிறீங்கன்னா ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற இந்த ஷாப்பை நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். வாட்டர் பாட்டில்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே வச்சுருந்தாங்க. இதெல்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ரொம்ப ஒர்த்து. ஏன்னா அந்த ஹேங்கர்ஸ் எல்லாம் ரொம்ப வந்து குவாலிட்டி நல்லா இருக்குது. இந்த பக்கெட்லாம் பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்தது. இதில் இருக்கிற நிறைய பொருள் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ரொம்பவே ஒர்த்தாக இருக்குது. எனக்கு வந்து வெளியில் கம்பேர் பண்ணும்போது இந்த ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ரொம்பவே நல்லா இருந்த மாதிரி இருந்து நீங்கள் செக் பண்ணி வாங்குங்க. முடிஞ்ச அளவுக்கு வீடியோவில் எல்லாத்தையுமே கவர் பண்ணியிருக்கேன், என்னென்ன திங்ஸ் இருக்குன்னு நீங்கள் டேரெக்டாக போய் செக் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சில்வர்லேயே பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில்ஸ் வச்சுருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ரொம்பவே ஒர்த்து, ரொம்ப நல்லா இருக்குது. வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் எத்தனை பேர் இங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். என்னென்ன வாங்குனீங்க அப்படின்னு சொல்லுங்கள். இது ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஒர்த்தா அப்படிங்கிறதையும் எனக்கு சொல்லுங்கள். இந்த நெட்டில் போட்டிருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நெட் வெளியில் வந்து நெட்டு போட்டு கவர் பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே சேர்த்து நூறுரூபா. அதில் வந்து நாலு ஐட்டம் இருந்தால் அந்த நாலு ஐட்டமும் சேர்த்தே நூறுரூபா. இங்கே பாருங்கள், இந்த டம்ளர் தான் நான் சொன்னது, நூறுரூபாய்க்கு ரொம்ப நல்லா இருந்து. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஆயில் can இருக்குது அந்த சைடில். அது என்னால் வீடியோ ஃபுல்லாக எடுக்க முடியல, அங்கே ரொம்ப ரஷ்ஷாக இருக்குது அந்த சைடு. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஆயில் கேனுமே நூறுரூபா. அதுக்கு ரொம்ப குவாலிட்டி நல்லா இருக்குது, கொஞ்சம் பெரிய சைஸாகவே இருந்துச்சு. கிளாஸ் ஐட்டம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது.
இங்கே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ். இந்த நெட்டில் நாலு கப்பு இருக்குது. அடுத்த இதில் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே கிளாஸ் தான். கிளாஸில் வந்து கண்டெய்னர் வச்சுருக்காங்க. இந்த நாலு கண்டெய்னரும் சேர்த்தே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி நெட்டில் போட்டு இந்த மாதிரி பேக் பண்ணி வச்சுருக்க இது எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ். அது ஒன்று ஒன்று தனித்தனியாக கிடையாது, சேர்த்தே அது ஹண்ட்ரட் ருபீஸ் சொன்னாங்க. வாட்டர் பாட்டில்ஸ்லேயும் நிறைய இருக்குது. இது மேலே இருக்கிறதெல்லாம் இதெல்லாம் கிளாஸ் ஐட்டம். இன்னும் இங்கே வந்து நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு. நீங்கள் வந்து நேரில் போய் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிட்ட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய்.